வணக்கம். இன்று நாம் பார்க்கும் கோவில் கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் தேக்கம்பட்டி அருள்மிகு வன பத்ரகாளியம்மன் கோவில். மலைகள் சார்ந்த ஆற்றோரத்தில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் அதிசக்தி வாய்ந்த சுவாமி பத்ரகாளியம்மன் அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறது. இக்கோவிலின் சிறப்புகளும் விழாக்களும் தெரிந்து கொள்வோம். மாதத்தில் அனைத்து நாட்களிலும் பூஜைகள் நடைபெறுகிறது. அமாவாசை அன்று சிறப்பு பூஜைகளும் ஆடி மாதத்தில் குண்டம் திருவிழா நடைபெறுகிறது. ஆடி மாதம் முழுவதுமே விழா கோலமாக இருக்கும். நம்மை தீய சக்திகளிடமிருந்து எதிரிகள் தொல்லைகள் இல்லாமல் வாழவும், திருமண தடையா, தொழில் அமையவில்லையா, அனைத்து தடைகளும் நீங்கிட இக்கோவிலுக்கு அவசியம் வாருங்கள். இக்கோவிலில் இன்னொரு சிறப்பு என்னவென்றால், சன்னதியில் சிவப்பு பூ, வெள்ளை பூ தட்டில் வைத்திருப்பார்கள். நீங்கள் தொழில் அல்லது திருமணம் வேறு எதுவாக இருந்தாலும் பூ பார்த்து பத்ரகாளியம்மன் உத்தரவு பெற்று துவங்குங்கள், சரியாக இருக்கும். இக்கோவிலுக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். மறுமுறை உங்களுக்கு அழைப்பு விடுக்கும் அற்புத காளி வனபத்ரகாளி. அனைவரும் வாருங்கள், Vanabathrakali Amman அருள் பெறுங்கள். ஆன்மீக அன்பர்களே, நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் கொடுக்கும் வீடியோ யூடியூப் வழியாக பார்க்க ஏதுவாக இருக்கும். வாழ்க வளமுடன்.